Hi guys, welcome to about Archu channel.
Hi guys, welcome to About Archu channel. இன்னைக்கு
இன்னைக்கு நாங்கள் சம்மர் வெக்கேஷனுக்காண்டி சோமாத்தூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு வந்திருக்கோம். அது எங்கள் மாமாவோட ஊர். அங்கே பின்னாடி இருக்கிற கம்மாயில் நாங்கள் மீன் பிடிக்கிறத வீடியோ எடுத்து போடலான் இருக்கோம் மக்களே. வாங்க பார்க்குறீங்களா?
அப்பா மாட்டிட்டாங்க.
ம். சத்தம் போடக்கூடாது, வராது.
அப்படியா? ஜிலேபி மீன். ஜிலேபி.
டக்குன்னு வந்துருச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு அடிக்கட்டு விழுந்துருச்சு, மண்டை விழுந்துருச்சு.
பாப்பா அது சாகட்டும்பா.
அப்பா
சின்னது.
புடிச்சிட்டாங்கம்மா.
அம்மா இந்தா
அங்கே போடு, அங்கே தான் பெருசு கிடையாது.
என்னை சேர்த்து எடு.
இல்லை, இன்னொன்று பெருசு ஒன்று நடந்துச்சு.
ஐ.
துடிக்குது. வாங்கிட்டாங்க.
சரி, இதை விட பெருசு.
அப்பா விட்டுருவோம்ப்பா, பாவம்.
ம். ஆமாம். ஏய் முள்ளு இருக்கும். நீ ரோஸ்ட் இன்னைக்கு ரம்யா வீட்டில். ஏப்பா இந்தா, இதை அப்படியே கொண்டு போயா? அப்படியே கொண்டு போவா?
வேணா சாவலையா?
உயிர். அது ரொம்ப நேரம் ஆகும் சாக. தம்பி, அது பூரா முள்ளு. ம், ஆமாம். சின்ன கையில் ஊற்றி. ம். இங்க பாரு.
அப்பா முள்ளா?
ம்.
ஹாய் காய்ஸ், இப்போ நாங்கள் பிடிச்சிருக்க இந்த மீன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய மீன். ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்படிலாம் மீன் பிடிச்சி பார்க்குறோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா வீட்டுக்கு நாங்கள் போயிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் போனோம் இல்லையா, அதனால தான் அதெல்லாம் உங்ககிட்ட நாங்கள் இப்போ காட்டிகிட்ருக்கோம் மக்களே.
ம். தண்ணி.
இது எங்கள் அக்கா, எங்கள் மாமா ஒய்ஃபு. அவங்க ஊருக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். இது என் நாத்தனாரோட பொண்ணு, பேர் ரம்யா. இங்கெல்லாம் நாங்கள் எப்பயாவது தான் வருவோம். இன்னைக்கு வந்திருக்கோம், ரொம்ப சந்தோஷமா இன்னைக்கு நாங்கள் இருந்தோம். அதைத்தான் மக்களை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. ஹாய், இவங்க என்னோட நாத்தனாரு, அவங்க பேர் செல்வி.
அவ்வளோதான் மக்களே. Thanks for வாட்சிங். நாங்கள் எப்போவுமே இந்த ஊருக்கு வந்தால் ரொம்ப அமைதியாக ஃபீல் ஆகும். இப்போ நாங்கள் லீவுக்கு இங்கே வந்ததுனால ஒரே கலகலப்பாக போய்கிட்டுருக்கு. அமைதியான சூழலில் இப்போ இல்லை நான், அதனால் என்னை சுற்றி இரைச்சல் இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கிறங்க மக்களே. ஆமாம், thanks for வாட்சிங்.